நம்ம வீட்டை வந்து எல்லாம் யாருக்கும் ஹோம் டூர் நான் காட்டினது இல்லை. இதான் ஹோம் டூர், பார்த்துக்கோங்க சரியா? இதை போட்டதுல இப்போ போட போறேன். இதை நீங்க பார்க்கறதா ஹோம் டூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர். எல்லாம் சோலார் ட்ரைனிங் வந்தாங்க. நாளைக்கு தான் சோலார் ட்ரைனிங்கு. முதல்ல வீட்டுக்கு வந்துடுறாங்க எல்லாருமே. நம்ம வீடு முழுக்க முழுக்க தற்சார்பு மாறின வீடு. முதல்ல கரண்ட் பில் கட்டக்கூடாது, கேஸ் சிலிண்டர் வாங்கக்கூடாது, பெட்ரோல் டீசல் போடக்கூடாது. கரண்ட் பில் கட்டக்கூடாதுக்கு மேலே சோலாருக்கு பார்த்துப்பீங்க. ஃபுல் இண்டக்ஷன் ஸ்டவ் தான். இண்டக்ஷன் ஸ்டவ், மைக்ரோ ஓவன் இது இப்படி யூஸ் பண்ணுறோம்.
சிலிண்டர் பற்றி
சிலிண்டர் பாருங்கள், கேஸ் அடுப்பு மேலே இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுருக்கேன் சும்மா, புரியுதுங்களா? இது சும்மா பேருக்கு தான். ரொம்ப அதிகமான பேர் வந்தாக்க சமாளிக்கிறதுக்காக மட்டும் தான் கேஸ் ஸ்டவ். மற்றபடி எங்கள் குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இதுக்கான இதுதான் வந்து நம்ம மாறிட்டோம்னா, சோலார் மாறிட்டோம்னா மிகப்பெரிய பெனிஃபிட். கேஸ் சேவிங்ஸ் இருக்குல்ல. நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் ஒரு 8 சிலிண்டர் வாங்கினீங்கன்னா 3 சிலிண்டர் வாங்கினாவே போதும், சும்மா ஒரு பேக்கப்புக்காக மட்டும். இது வந்து பார்த்தா வந்து கட் ஆஃப் சிஸ்டம். ஒவ்வொரு வீட்லையும் ஸ்டெபிளைசர் போட முடியுமான்னு தெரியாது. ஏன்னா இப்போ என் வீட்டில் பார்த்தா 30 kVA oil cool stabiliser போட்டிருக்கேன். 1,30,000 கொடுத்து போட்டிருக்கேன் ஸ்டெபிளைசர் மட்டும். நீங்களாம் போட முடியுமான்னு தெரியாது. ஆனால் இது பார்த்தோன்னா ஒரு 5500 கொடுத்து டிவைஸ் வாங்கி வைக்க முடியும். இதோட வேலை என்னன்னாக்கா 130 வோல்டேஜ் தான் கட் ஆஃப் பண்ணிவிடும்.
130.
130. ஏன்னா 140 ஓரளவுக்கு தப்பிச்சிரு, மீதிலாம் ஓட ஆரம்பிக்கும், ஃபேன்லாம் கூட ஓட ஆரம்பிச்சிடும். ஆனால் 130 வந்தால் பிரச்சனையாகும். ஸோ அந்த சமயத்தில் கட் ஆஃப் பண்ணணும். அதே வந்து 280 போனால் கட் ஆஃப் பண்ணணும், ஹை வோல்டேஜ் போனால். இதுக்கு நடுவில் இருக்கும்போது மட்டும் வேலை செய்யும்
High low, high low ரெண்டும்
அதுக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் வெளியே வச்சுருக்கீங்க
சார். இதுதான் மொத்தமே, இதுவே மொத்தமே கட் ஆஃப் பண்ணி விட்டுரும். டிரான்ஸ்ஃபார்மர் வெளியே தான் கிடையாது.
ஓகே
அதுக்கே இதான் பாதுகாப்பு
வீடே கட் ஆயிடும்.
ஓகே
வீடே ஃபுல்லு 3 ஃபேஸ். இது 3 ஃபேஸ். இதுலேயே 3 ஃபேஸ் இருக்கு பாருங்க.
சார். அதே ஒரு டைம் ஃபால்ட்டை திரும்ப சரி பண்ணீங்கல்ல?
ஆமாம், அது வேறு, அது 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 வேறு ரீசன். அது ஃபுல்லாக ஹை வோல்டேஜ், எக்கச்சக்க ஹை வோல்டேஜ் கொடுத்துட்டான் அவனே. அந்த நேரத்தில் அப்புறம் வேறு வழி இல்லாமல் அதனால ஸ்டெபிளைசர் போட்டேன்.
நீங்கள் கூட காமிச்சீங்கல்ல.
இதெல்லாம் வேலைக்கு இது போட்டாலும் ஆஃப் ஆகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது? நான் வர்றதே ஹை வோல்டேஜ் அனுப்புகிறான், அதுக்காக ஸ்டெபிளைசர் போட்டுட்டு நான்.
அதான் அதான்.
உதாரணம் வந்து நம்ம ஒரு வீட்டில் வந்து சாதாரணமாக ஒரு 3000லேருந்து 5000 கரண்ட் பில் கட்டுறோம். 3000 ஒரு வாடகை வீட்டில் தானே ஒரு 1000 2000 கட்டுறோம். 10,000 கட்டுறீங்க. ஓகே, நீங்கள் எவ்வளோ சார் கட்டுறீங்க? நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்க தெரியுமா?
நான் 8,000.
நீங்கள் 8,000 கட்டுறீங்க. நீங்கள் சார் 2,000 கட்டுறீங்க.
2,000.
ஸோ ஆவரேஜாக பார்த்தா 10 8 6 3 இப்படி தான் கட்டுவீங்க. சோலார் மினிமம் ஒரு 3 கிலோவாட் போட்டாக்க உங்கள் எல்லாருக்குமே பார்த்தா 0. நீங்கள் சொன்ன 8,000 சொன்னீங்கல்ல, அந்த 8,000 உங்களுக்கு பார்த்தா பில் எவ்வளோ சார் வரும்? ஒரு 340 ரூபா வரும். நீங்கள் 10,000 சொன்னீங்க சார், உங்களுக்கும் இதே 340 தான் வரும். இவர் சார் 2,000 சொன்னீங்களே, உங்களுக்கு வந்து பார்த்தா 120 ரூபா 130 ரூபா வரும் பில். அவ்வளோதான் சார். அது கூட வராது. ஏன்னா மினிமம் சார்ஜ் கட்ட சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன் நான். Network charges. Okay sir. Okay Google, turn off AC. Off ஆயிடுச்சு பாருங்க. Okay Google, turn on AC. On ஆயிடுச்சு பாருங்க. ஓகே சார், இது மாதிரி எல்லாமே. Okay Google, turn off Buddha. Buddha off. Okay sir. இது வந்து 65 inch Gorilla Glass TV sir. இது கொரில்லா கிளாஸ் டிவி இது. அதே மாதிரி சார் இங்கே வாங்க சார். இது வந்து அம்மாவுடைய ரூமு. இங்கேயும் பார்த்தா ஒரு சின்ஃபின் ஏசி போட்டிருக்கேன். ஓகே சார், இங்கே ஒரு சின்ஃபின் ஏசி, வெறும் 3.5 ஆம்ஸில் ஓடக்கூடிய ஏசி, சோலார் ஏசி இது. ஆமாம், ஆமாம், solar air conditioner இது. 17ல் வச்சே உங்களுக்கு வாட்ஸ் கம்மியாக தான் ஓடும்.
ஆ சரி. இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் நேற்று கொஞ்சம் பேர் வந்தாங்க. இன்றைக்கி நான் 40 பேர் எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, ஒரு 30 பேர்கிட்ட வந்திருக்கீங்க. வாங்க வாங்க. இது வந்து என்னுடைய ரூம் சார். இது ஃபுல்லாகவே வந்து டச் கண்ட்ரோல். இது
Okay okay, super super sir, very nice.
touch control light இது. ஆமாம், ஃபுல்லாக டச் கண்ட்ரோல் லைட்டு.
சின்ஃபின் நாங்களும் போட்டிருக்கோம் சார். கிட்டத்தட்ட 4 to 5 years ஆயிடுச்சு.
Very good. ஆமாம், ஒன்றுமே ஆகாது, பக்காவாக இருக்கும், பக்காவாக இருக்கும்.
கம்ப்ளீட்டாக ஓடிட்டு இருக்குது.
என்னோட ரூமில் மட்டும் ஏசி போட மாட்டேன். என் ரூமில் ஏசி கிடையாது, நோ ஏசி. ஆ ஃபேன் வந்து பிஎல்டிசி, இவங்களுக்கு சூப்பர் ஃபேன். ஓகே சார், என் ரூமில் மட்டும் ஏசி இருக்காது. ஏன்னா நான் காரில் படுத்து தூங்குறதுனால எனக்கு இது வேணும், எனக்கு போடக்கூடிய சுகத்தை அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக போட்டிருக்கேன். என்ன தான் நம்ம வீடு கட்டினாலும் சோலார் போட்டாலும் வீட்டுக்கு வெளிச்சத்தை, இயற்கை வெளிச்சத்தை உள்ளே கொண்டு வந்துடணும். அதுதான் வாஸ்து. ஆமாம், நேச்சுரல் லைட்டு, நேச்சுரலான ஏரு சர்க்குலேஷன் வீட்டுக்கு வந்து போயிட்டாவே, சூரிய வெளிச்சம் வந்துட்டாவே நம்மளை மோஸ்ட்லி உடம்புல இருக்க வியாதிகள், மற்ற ஃபுட்டு வேண்டாம் உள்ளது, உடம்புல உள்ள பாக்டீரியா இது எல்லாமே சரியாயிடும்ன்றது இயற்கை. அதுதான் வாஸ்துன்னு சொல்ல. அதுக்கு தான் மேலே பாருங்கள், ஃபுல் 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 ஓப்பன் இது ஃபுல்லாக. இதனால் நம்ம டேரக்ட் சன்லைட்டு 1 மணிக்கு 12லேருந்து 1:30 மணி வரைக்கும் டேரெக்டாக கீழே இங்கேயே விழும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இந்த வடானம் வத்தல்லாம் 1:30 இங்கேயே வந்துப்பாங்க எங்கள் அம்மா, குரங்குன்னு போடாதுன்னு புரியுதுங்களா? அது ஒன்று தான் நான் பண்ணி கொடுத்தேன்.
குரங்குக்கே தனியா செலவு பண்ணிருக்கீங்களே.
அது பண்ணுறேன். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லை, மழை பெஞ்சால் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். மேலே ஃபுல்லாக வந்து அப்படியே மூணு, அதே மாதிரி ஸ்கையில் பார்த்தா ஸ்டார்ஸு மூணில் பார்த்தா மொல்லமாக மூவ் ஆகும். ஒரு அரை மணி நேரம் இந்த இதில் வந்து நம்ம வடிவில் இப்போ மல்லாக்க பார்த்து வெட்டத்தை பார்த்துருந்தோம்னா ஒரு வழியாக ஆடு மூவ் ஆகிட்டு இருக்கும்.
தனி சுகமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
Super fan, Sinfin AC.
ஆ ம் ஓகே,
உங்களை பார்த்து கிளாம்ப் மீட்டர் வாங்கினேன். ஸோ அதை செக் பண்ணி ஆம்ப் செக் பண்ணி ஒன்று ஒன்றா.
வாங்கிட்டீங்க. Welcome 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 to my great Karikalan show. ஓ, இன்னொன்று இருக்குது, இன்னும் சம வேட்டர் ஒன்று இருக்குது. இங்கே காமிச்சிட்டுமா? இங்கே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓகே, ஆ ப்ரொஜெக்டர் எங்கே இருக்குது சார்?
இந்த ப்ரொஜெக்டரா
அந்த ஸ்க்ரீன் தான் அங்கே தான் ப்ரொஜெக்டர் வரும். தெரிஞ்சவங்க அமைதியாக சொல்லாதீங்க, தெரிஞ்சிச்சுன்னா சொல்லாதீங்க. ஓகே, வந்து அங்கே தான் வந்து ஸ்க்ரீன் ப்ரொஜெக்டர், அங்கே தான் சினிமா பார்ப்போம் குடும்பத்தோட உட்காந்து. அப்போ ப்ரொஜெக்டர் எங்கே வச்சிருப்பேன் சொல்லுங்கள் பார்ப்போம்.
சொல்லக்கூடாதுன்றீங்க.
சார் தெரிஞ்சவங்க சொல்லக்கூடாது. ஆமாம் சொல்லுங்க, எங்கே இருக்கு? ஏ பாருங்க, காட்டுங்க சார், காட்டுறாரு, எங்கே காட்டுங்க? அது கிடையாது. ஆ ஆப்போசிட்ல ப்ரொஜெக்ட் ஆகணும்.
அந்த ப்ரொஜெக்டா சார், இது ஓபன் பண்ணோம், இது ஓபன் பண்ணு, இந்த கேஜ் ஓபன் பண்ணுவீங்க, அது தெரியும் எனக்கு.
அப்போ எங்கே இருக்கணும் ப்ரொஜெக்டர்? ஆமாம் சொல்லிட்டாருப்பா.
அந்த ப்ரொஜெக்ட் எங்க இருக்குன்னு எங்க ரூம்ல இருக்கு கீழே வார்ட்ரோப்ல
இறங்குங்க சார், காமிச்சிடலாம். இதுக்கு மேலே வேணாம், இதுக்கு மேலே சஸ்பெண்ட் வேணாம். வாங்க சார். சரி, வெளியே வெளியே இல்லை உள்ளே போயிடுங்க சார். இங்கே பாருங்க, அதுவும் அவங்க மேலே பாருங்க. ஏன் அங்கே பாருங்க, நம்புறீங்களா? சொன்னாலும் மேலே பாருங்க, மேலே பாருங்க. இங்கே இருக்கு, இருக்கு பாருங்க, வாங்க இங்கே வாங்க. ஓகே, இழுத்தா வந்துடும். அப்படியே அப்படியே விலங்குங்க சார், அப்படியே விலங்குங்க, அப்படியே வழி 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 வழி.
அப்படியே ஸ்ட்ரைட்டா இருக்கவங்க கொஞ்சம் வழி விடுங்க.
ஓகே சார், அப்படியே அந்த ஸ்க்ரீன் அங்கே அங்கே இதுக்கு ஆப்போசிட்டில் வரும். புரியுதுங்களா சார்?
ஆ
இது ஆன் பண்ணோன்னா அங்கே ஸ்க்ரீன் போகும். தெரியக்கூடாது, உள்ளே போட்டு நிறுத்தியாச்சு, மூடியாச்சு. ஓகே சார், இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ இந்த மாதிரி கட்ட கட்டமாக கட்ட கட்டமாக இருக்கா, இது இருக்க ரேஸ் போகும்போது இந்த கட்டமும் சேர்த்து அங்கே தெரியுமா? அதுக்கு என்ன பண்ணணும் யோசிச்சு தான் என்ன பண்ணுறேன், இதை தூக்கிட்டு இதை அப்படியே நவுத்திடலாம்.
Super super.
Okay sir, அவ்வளோதான். இப்போ எது எதெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் விலைக்கு தள்ளி விட்டுடணும். கரெக்டாக சார்? ஓகே, எழுதினாக்க தள்ளி விட்டுடணும்.
நம்மளுக்கு இடத்துல இருக்கிற
குத்துதே கொடைது என்ன வச்சுக்கிட்டா தான் ஞானி ஆக முடியாது. வாங்க, அடுத்து நம்ம ஸ்டுடியோ பார்க்கலாம். வாங்க சார்.
ஆ,
இங்கேயும் ஃபுல்லாக சின்ஃபின் ஏசி தான். இத்தனைக்கும் பாருங்கள்.
இதுவும் டேரெக்டாக அது வந்து சோலார் பேனல் தான்.
ஆமாம் சார், இங்கே பாருங்கள் சார், என்ன வாட்ஸ் எடுக்குதுன்னு பாருங்கள் சார். அதான் சார் முக்கியம். பாருங்கள் சார், எவ்வளோ சார் இருக்குது? 530 watts, 523 watts, 29 watts, 527 watts. கரெக்டாக சார்?
ஆமாம்.
வெறும் ஒரு ஏர் கூலர் என்ன எடுக்குமோ, ஒரு உஷா ஏர் கூலர் என்ன எடுக்குமோ அந்த ஏர் கூலரோட இதில் ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்,
உள்ளே வந்து கூலிங் எப்படி சார் இருந்துச்சு?
நல்லா இருக்கு. வந்த உடனே அந்த வெக்க போயிடுச்சு.
அந்த போயிடுச்சா? ஸோ அதுதான் விஷயம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் எல்லாமே ஓப்பன் கிளாஸ் இது.
ஸ்வெட்டர் பார்த்துருந்தீங்களா?
ஆமாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து வித் ரிமோட் மூலமாகவும் பண்ணலாம், மொபைல் மூலமாகவும் இதை கீழே இறக்கிடலாம். இறங்குது பாருங்க.
இப்போ ரெடி பண்ணீங்களே, வீடியோ போட்டுருந்தீங்க.
ஆமாம் சார்.
எவ்வளோ நாள் ஆச்சு?
இது ஷட்டர் போட்டு 3 பில்டிங் கட்டும்போது போட்டாச்சு சார்.
இல்லை, இப்போ சர்வீஸ் இப்போ ரெடி.
இப்போ சர்வீஸ் பண்ணி ஒரு 3 மாதம் இருக்கும் சார். 2 மாதம் 3 மாதம் இருக்கும். 2 மாதம் தான் இருக்கும்.
இதுக்கும் ஒரு யூடியூப் போட்டிருந்தீங்களா சார்?
ஆமாம், இப்போ 1.5 மாதம் ஆச்சு.
ஆ, ரெண்டு இங்கே நார்த் சொன்ன மாதிரி.
ஸ்ட்ரக் ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த இதுதான். ஆமாம் சார்.
ஏதோ ஒரு சின்ன போல்ட்டுனால ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஆமாம் சார், ஆமாம் சார். மாதிரி இங்கே இருக்க இந்த செடிகள்லாம் இருக்குல்ல, செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்னா நாங்கள் வெளியூர் போயிட்டாவோ இல்லை இருந்தாலும் ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும் அதனுடைய வேலையை அது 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 பண்ணும்.
ஜிப்பரை காணும்.
அதுக்கான சால்னாய்டு வால் வச்சுருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக டைமிங்கில் ஆன் ஆகும், டைமிங்கில் ஆஃப் ஆகிடும். வேணும்னா நம்ம சுவிட்சிங் பண்ணலாம். அதுக்கான சால்னாய்டு எங்கே இருக்குன்னா இதோ இருக்குது பாருங்க, இங்கே பாருங்க, இதோ கொடுத்துருங்க பாருங்க, சால்னாய்டு வால் தெரியுதா சார்? வாங்க சார், வாங்க சார். அடுத்து நம்மளோட சோலார் மேட்டர் பார்க்கலாம் வாங்க. பொறுமையாக வாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இதுவாக இருக்கும். கூப்பிட்டு காட்டுறேன்னா உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் நீங்களும் இன்ஸ்டால் பண்ணணுன்றதுக்காக தான் கூப்பிட்டு காட்டுறேன். புரியுதுங்களா சார்?
ஆ,
Okay, right, okay. இது பார்த்தோன்னா சார், கே சோலாரோடைய 8 கிலோ வாட்டு காட்டுறேன், எடுத்துக்கலாம்.
இருங்க
ஓகே, கே சோலாரோடைய 8 kilo watt on grid solar per டேக்கு வந்து 40லேருந்து 39லேருந்து 40 யூனிட் பெர் டே ப்ரொடக்ஷன் பண்ணி கவர்மெண்ட் கொடுக்குறேன். பகல் ஃபுல்லாக கொடுக்குறேன், நைட்டு ஃபுல்லாக உபயோகப்படுத்துறேன். நாங்கள் ஊரில் இல்லைன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள மார்ச்லேருந்து ஏப்ரலுக்குள்ள எப்போ வேணா நம்ம இபி கழிச்சிக்கலாம்.
ம்
10 நாள் ஊரில் இல்லை அப்படின்னா 10 நாள் போயிட்டு திருப்பி 20 நாள் ஊர் வரீங்கனாக்கா ஃபுல்லாக கழிச்சிக்கலாம். ஏசி ஓட்டு விட்டு, கீசரை போட்டு விட்டு என்ன வேணா பண்ணிக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அதுக்காக மினிமம் மட்டும் கட்டணும். நான் 823 ரூபா கட்டுறேன் 8 கிலோ வாட் லோட் கொடுத்ததுனால. புரியுதுங்களா சார்? அதே மாதிரி இது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கே சோலாருடைய ஹைபிரிட் இன்வெர்டர். இது என்ன பண்ணும், இது வந்து பார்த்தா lithium ferro phosphate battery. Okay sir, இது லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் பேட்டரி எடுத்து அப்புறம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக எடுத்துக்கோங்க. Cylindrical cell. Okay, இது என்ன பண்ணும், எக்ஸ்போர்ட்டும் பண்ண ஆப்ஷன் இருக்கு, ஆஃப் கிரிட்டாகவும் நார்மல் இன்வெர்டராகவும் ஒர்க் பண்ணும். புரியுதுங்களா சார்? இந்த ஹைபிரிட் இன்வெர்டரோட காஸ்ட் பார்த்தோன்னா 90,000 நான் வாங்கினேன். இப்போ விலை கம்மியாக இருக்கும் அதிகமாக இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி இது இந்த 8 கிலோ வாட் பார்த்தா 43,000 நான் வாங்கினேன் கே சோலார் 8 கிலோ வாட். அதே மாதிரி இந்த பேட்டரி பார்த்தா யாருன்னா வந்து நம்ம ஸ்டார் வாட்ஸ் குரூப், நம்ம அந்த ஒமேகா டிஜிட்டல் போட்ட ஒமேகா இன்வெர்டர் அவர் தான் இது இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
இந்த பேட்டரியோட காஸ்ட் 1,20,000 ரூபா.
ம்.
48 volt 5 kilo watt hour battery.
Okay, 5 kilo.
Okay sir, okay. So அதே மாதிரி இங்கே வாங்க, அப்படியே காட்டுறவாங்க சார். அப்படியே கொஞ்சம் அப்படியே இது முழுக்க முழுக்க சார் வீடு ஃபுல்லாக இண்டக்ஷன் ஸ்டவ் உட்பட எல்லாம் உட்பட போயிட்டு இருக்கு. இன்கேஸ் வந்து கரண்ட் இல்லை அப்படின்னாக்க, நம்ம வீட்டில் சுத்தமாகவே கரண்ட் இல்லை, ஒரு வாரத்துக்கு இல்லை, 10 நாளைக்கு இல்லைன்னா கூட இது இது இந்த ஒரு பேட்டரி வச்சு மேனேஜ் பண்ண முடியும்.
ம்.
ஏன் மேனேஜ் பண்ண முடியும்னா, நாங்கள் லிமிட்டட் பண்ணிப்போம்.
ம்.
லிமிட்டட் பண்ணி ஏசி வேணுமா, கீ சமைக்கிறதுக்கு வேணுமா, இம்பார்ட்டன்ட் கொடுத்து நைட்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு பகல் ஆட்டோமேட்டிக் சூரிய வெளிச்சம் வர்றதுனால ஆட்டோமேட்டிக்காக அது போல் உயிர் வந்துடும். புரியுதுங்களா சார்? உயிர் வந்துடும், அது போல் சார்ஜ் ஆகிடும். அப்படி இன்கேஸ் இது யாரோ விருந்தாலாம் வந்துட்டாங்க, சுத்தமாக யூஸ் பண்ணிட்டாங்க, டெட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அது இந்த இன்வெர்டர், இந்த பேட்டரி, இது பார்த்தா நந்தினி பேட்டரி, இது நந்தினி டார்க் பேட்டரி, இது பார்த்தா வந்து லீவ் கார்டோடைய யூபிஎஸ். இது இதே மாதிரி தான் சேம் கெப்பாசிட்டி, ஆனால் இது ப்ரெஸ்மேட்டிக் செல். புரியுதா சார்? அது சிலிண்ட்ரிக்கல் பேட்டரி, இது வந்து ப்ரெஸ்மேட்டிக் பேட்டரி. நல்ல பர்ஃபார்ம். நந்தினி பேட்டரி நம்பி வாங்கலாம். யாராவது வாங்கணும்னாக்கா லித்தியமில் வாங்குறதுக்கு போனாக்கா லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் பேட்டரி வாங்கினா நந்தினி டார்க் பேட்டரி 3 வருஷம் ஆச்சு, எந்த கம்ப்ளைண்ட்டும் ரெண்டுமே கிடையாது. ஸ்டால் வாட்ஸ் இன்ஸ்டால் பண்ணதுலேயும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, டார்க் பேட்டரி கொடுத்ததுலையும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. அதோட பர்ஃபார்மன்ஸ் எது நல்லா இருக்குன்னா டார்க் பேட்டரி நல்லா இருக்கு.
இன்னொன்று ஓகே, இன்னொன்று இப்போ ஈரோட்லேருந்து ஒன்று எடுத்து போட்டிங்களா சார்?
டேர்ன் ஆன் அவங்களுக்கு நான் ஒரு ஒன்று எங்கிட்ட ஒன்றும் யூஸ் பண்ணல, கொடுக்க ஒரு ஃபேன் மட்டும் தான் கொடுத்தாங்க.
ஆ, யூஸ் பண்ணல.
அதனால எனக்கு பர்ஃபார்மன்ஸ் தெரியல எனக்கு. யாராவது நீங்கள் யாரும் சொன்னால் தான் உண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதான்
அதுவும் நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, அதுவும் எடுக்கலாம்.
இல்லை எடுக்கலான்னு இருக்கேன். அதான்
ஓகே, ஆமாம்.
நந்தினி ஈரோடுங்க சார்.
இது நந்தினி பேட்டரி வந்து தர்மபுரி, தர்மபுரி.
தர்மபுரி.
Okay sir. So ஆமாம்.
ஈரோட்டில் ஒரு பார்ட்டி சார்.
ஸோ இன்கேஸ் ஏதாவது இப்போ இது வந்து லோ வோல்டேஜ் கத்துது அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சர் சுவிட்ச் வச்சிருக்கேன்.
ஒன்றும் இல்லை, வேணாம்.
சேஞ்சர் சுவிட்ச் மாற்றிட்டேன்னா என் ஸ்டுடியோ உட்பட எல்லாமே இல்லை, வீட்டில் உள்ளது எல்லாமே எங்கள் லிஃப்ட் உட்பட.
இப்போ இது ஆன்கிரிடுங்களா?
இல்லை சார், அது சார் இது மட்டும் தான் ஆன் கிரிட், அது மட்டும் தான் ஆன் கிரிட்.
ஆ, Okay okay.
என் வீட்டில் 2 ஆஃப் கிரிட் வச்சிருக்கேன்.
இது ஒரு ஆஃப் கிரிட், இது ஒரு ஆஃப் கிரிட்.
புரியுதா சார்? ஹைப்ரிட் ஒன்று, ஆஃப் கிரிட் ஒன்று. அது ஹைப்ரிட், அது ஹைப்ரிட் ஆஃப் கிரிட்டாக நான் யூஸ் பண்ணுறேன்.
ஓஹோ.
ஆனால் ஹைப்ரிட், இதுவும் ஹைப்ரிட், இது வந்து ஆஃப் கிரிட்.
ஆ, Okay okay.
புரியுதுங்களா?
ஹைப்ரிட் வந்து இப்போ பர்மிஷன் இல்லைன்ற மாதிரி ஏதாவது அன்றைக்கி கிளாஸில் கேட்டேன்.
சொல்லிருக்காங்க, பட் ஆனால் கொடுக்குறாங்க, இப்போ கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே.
எனக்கு கேட்டு பாருங்க, பண்ணுவாங்க சார். அது குறிப்பிட்ட பிராண்ட் வச்சிருக்காங்க, அதுக்கெல்லாம் சில சீரியல் வச்சிருக்காங்க, பண்ணுறாங்க சார்.
ம், ஓகே.
எவ்வளோ நேரம் பேக்கப் கொடுக்குங்க?
இது ஒரு நாள் ஃபுல்லாக சீன் பண்ணி ஏசி எனக்கு ஸ்டுடியோ கம்ப்ளீட்டாக இருங்க சார். ஒரு 8 மணி நேரம் கண்டிப்பாக ஓடும் சார். பிரச்சனை நைட்லலாம் போனால் கவலையே பட மாட்டேன் சார், ஓடிட்டே இருக்கும் சார்.
ரைட்.
அதெல்லாம் மாடு மாதிரி தாங்க சார் இந்த பேட்டரி. ஓகே, இது நம்ம பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் நம்ம ஜிம் செட்டப், அது ஒரு பெரிய சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படி போகலாம் சார். சார் அதே மாதிரி இங்கே சுவிச்சஸ் எல்லாமே ஸ்மார்ட் சுவிச்சஸ், என் ஃபோன் மூலமாக கண்ட்ரோல், வாய்ஸ் மூலமாக கண்ட்ரோல் ஆகும். சோலார் பேனல் காட்டுறேன் வாங்க சார். சோலார் பேனல்
இப்போ ஃபேன் தேவையா சார்? கீழே போட்டிருக்கீங்க அந்த
மேலே ஃபுல்லாக சார், மேலே இங்கே ஆரம்பித்து கடைசி வரைக்கும் சோலார் பேனல் தான். என் வீட்டை ஹெலிகாம் ஷாட் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் சோலார் பேனல் வச்சுருப்பேன். சின்ன எனர்ஜி கூட நான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக.
பட் இந்த இடத்துல மரம் இருக்கே சார், அந்த இடத்துல இதோ இந்த பக்கம்
எங்கே இருக்கு? அதுக்கு மேலே தான் இருக்கு. புரியுதுங்களா சார்?
கீழே பார்த்தோம், கீழே பார்த்தோம்.
கீழே கீழே பார்த்து வாங்க.
இல்லை சார், இந்த இடத்துல மரம் இருக்கும், கொஞ்சம் டவுன் இறங்கும்போது.
ஆமாம் சார், அதாவது இதனோட ப்ரொடெக்ஷன் 2 ஹவர்ஸ் தான் sir.
Okay.
Evening time Morning கீழே வச்சுருக்கேன்.
ஆ.
அதோட ப்ரொடெக்ஷன் வந்து மார்னிங் 2 ஹவர்ஸ் தான். அந்த 2 ஹவர்ஸ் நான் என்ன பண்ணுறேன், இந்த 2000 லிட்டர்ஸ் வந்து எனக்கு வந்து தண்ணி இறச்சி கொடுக்க காலையிலையும் மாலையில் இறச்சி கொடுக்க இந்த 2 ஹவர்ஸும் யூஸ் ஆகுது.
ம். ஓகே.
இது இல்லை அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும் தண்ணி இறக்கிறதுக்கு. 550 அடியிலேருந்து தண்ணி எடுக்க டேரெக்டாக ஒன்று பிரித்து விட்றேன், நீ இந்த வேலையை பாரு, நான் அந்த வேலையை பாருன்னு.
ம்.
புரியுதுங்களா சார்? அதான் விஷயம்.
நான் உங்களை பார்த்தா எஸ்எஸ் டேங்க் வாங்கினேன்.
எஸ்எஸ் டேங்க், ஆமாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தா இவங்களுது வருது, ஹைகானது வருது, நல்லாயிருக்கு.
அப்படி
ஹைகானது சூப்பராக இருக்குது. இது வந்து ஹையருடைய இது கீசரு. இது வந்து ஃபுல்லாக ரிமோட் கண்ட்ரோலு. நம்ம இது வைஃபை மூலமாகவும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
பெட்ரூம்
இப்போ நான் பண்ணி வச்சுருக்கேன் வைஃபை, ஆக்சுவலி வைஃபை எனேபிள். இது எங்கே வேணாலும் டெம்பரேச்சர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நம்ம. வாங்க சார், மேலே full and full solar control போட்டிருக்கேன். யாராவது கெஸ்ட்டு வந்தால் நம்ம வீட்டுக்கு இங்கே தான் ஃபுல்லாக சமையல் பண்ணி இங்கேயே சமையல் பண்ணி இங்கேயே போட்டு அவன் சந்தோஷப்படுத்தி ஜாலியாக அனுப்புறது வேலை. வாங்க சார், வாங்க, வரலாம், வாங்க சார், வாங்க வாங்க. இப்போ அங்கே இங்கே எங்கேருந்து பார்த்தாலும் அண்ணாமலை தெரிவார் நம்ம இடத்துலேருந்து. க்ளீன் பண்ணுறதுக்காக இது மேலே ஏறி திறந்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இறங்கிடுவோம். அதுக்கான ப்ரெஷர் வாஷர் தனியாக வச்சுருக்கேன். புரியுதுங்களா சார்?
ஒரு தடவை உள்ள மேலே போயிட்டு வந்து
மேலே போய் சும்மா க்ளீன் பண்ணிட்டு வருவோம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை போடலாம்.
வீடியோ போட்டிருந்தீங்க. இப்போ போட்டிருந்தீங்க ஸ்டெப் ஏறி மேலே இது ஓப்பன் பண்ணிட்டு மேலே ஏறலாம்.
மேலே ஏறி, ஆமாம், போட்டிருந்தேன். ஆமாம், மேலே ஏறுற மாதிரி. ஆமாம் சார், அவ்வளோதான். Top roof garden.
உறங்குக்கு தான் இவ்வளோ பாது.
ஆமாம்,
சார் லிஃப்ட் சார்
அங்கே லிஃப்ட் அங்கே வருது பாருங்க, அங்கே பாருங்க. இப்படி வாங்க, இங்கே வாங்க, அது வருது மேலே, அங்கே வருது. டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க, அது பாருங்க,
ஆ, தெரியுது.
வருது மேலே வருதா? அவ்வளோதான் இடம் கிடச்சிது எனக்கு. அந்த சைக்கிள் கேப்பில் நானே பண்ணி வச்சிட்டேன் லிஃப்ட்டை. நான் என்ன பண்ணிட்டேன், இது கஸ்டமைஸாக பண்ண லிஃப்ட் இது.
சைக்கிள் கேபிள்.
ஆமாம், சைக்கிள் தான் போகாது, அவ்வளோதான் நிற்கும். வேறு எனக்கு 3 பேர் தான் நிற்க முடியும். வந்து ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும் சார். அங்கே மேலே கட் ஆஃப் சென்சார் வச்சுருக்கேன்.
ம்.
அந்த சென்சார் டச் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். அவ்வளோதான் சார், நின்றுச்சு. இது வந்து ஹைட்ராலிக் லிஃப்ட். இது ஏறும்போது மட்டும் தான் பவர், இறங்கும் போது நோ பவர். நம்ம அந்த கார்லாம் வாட்டர் வாஷ் தூக்குது பார்த்தீங்களா, அந்த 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 பிரின்சிபலில் பண்ணுறது இது.
காமிச்சாங்கல்ல
சார் கிளிப்பு போயிடுச்சு போயிடுச்சு, இதெல்லாம் போடக்கூடாது பாருங்க, தொங்குது பாருங்க, இதெல்லாம் போடாதீங்க. பைப்பு வச்சு அடிங்க, போயிடுச்சு பாருங்க சார்.
என்ன சார்? அவர் கிளிப்பு போட வேண்டாங்களா?
கிளிப்பு போடவே போட, ஃபுல்லாக இருந்து தொங்குது பாருங்க, போடாதீங்க போடாதீங்க, போடவே போடாதீங்க.
எவ்வளோ கிலோவாட்
இது கேபிள் டேங்க் தானே சார்?
டேக்கு போடவே போடாதீங்க.
இல்லை, அவர் கிளிப்பு தான் போட சொன்னார்.
டேக்
கிளிப்பு, அதாவது இது அலுமினியம் கிளிப்பு மாதிரி.
இல்லை, இவர் பைப் மாதிரி போட்டிருக்காரு
அலுமினியம் கிளிப்பு போட்டால், பைப்பு போட்டால் பெஸ்ட்டு, பைப்பு போட்டால் பெஸ்ட்டு. இது மாதிரி கிளிப்பு கருப்பு கடலை வருதுன்னு சொல்லுவாங்க, நல்லா அதுவும் நல்லா இருக்காது, ஒயிட்டும் நல்லா இருக்காது.
டோட்டலாக எவ்வளோ கிலோவாட் இப்போ யூஸ் பண்ணுறீங்க?
இப்போ மொத்தம் வந்து நான் போட்டிருக்கிறது 8 கிலோவாட் ஆன் கிரிடு. 8 கிலோவாட்டில் நான் யூஸ் ஒரு நாளைக்கு எக்ஸ்போர்ட் பார்த்தா 39லேருந்து 40 யூனிட் எக்ஸ்போர்ட் ஆகுது. மினிமம் தரித்திர வருஷம் 30 யூனிட் எக்ஸ்போர்ட் ஆகுது. ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்தா 23 24 யூனிட் தான், அதுக்கு மேலே கிடையாது. மீதி ஃபுல்லாக கவர்மெண்ட் கொடுக்குறேன் நான், அவ்வளோதான் முடிஞ்சது.
சார். இப்போ இந்த சோலார் பேனல் வந்து இங்கே இந்த கிளிப் வந்து மேலே அழுத்திட்டு இருக்கு. அந்த பைப் இது இங்கே வந்து ஸ்க்ரூ பண்ணிருக்கீங்களா?
ம் ஆமாம் ஆமாம் பண்ணிருக்கேன். ஆமாம், அதனுடைய உள்ளுக்குள்ளே இங்கே வச்சு பண்ணுறேன்.
ஆ,
எது சார்? இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஜிஐன்னு சொல்லுவாங்க, கேல்வனைஸ் அயன்.
ஓகே
துருவே பிடிக்காது, பெயிண்ட் அடிக்க தேவையில்லை. புரியுதுங்களா சார்? இது மாதிரி நீங்கள் ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டீங்கன்னா பெயிண்ட் அடிக்க தேவையில்லை, அதான் மெயின்.
எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது. நீ கூப்பிடுங்க. வீட்டில் பண்ணுறீங்கன்னா நான் நம்ம ஆளுங்களே அனுப்பிச்சி விட்றேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான். எனக்கு என்ன சார்ஜ் பண்ணால் அதை விட ஒரு ரூபா கம்மியாக சார்ஜ் பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு நான். ஆமாம் ஆமாம் ஆமாம்
நம்ம வீட்டுக்கு தான் பண்ண போகிறோம்.
சார்.
மேல அந்த டோர் இருக்கு. இல்ல, வாங்க, வருவீங்க, நாங்கள் இறங்கிறோம், நீங்கள் வாங்க.
இது மேலே ஏறி மேலே திறந்தோம்னாக்கா பண்ணிக்கலாம். ஆமாம், அது மட்டும் இல்லை, இதில் மேஜிக் ஷோ இருக்குது, காட்டுற மாதிரி. இது யாராவது பிடி, அப்படி பிடிங்க. இல்லை என்ன தெரியுது பாருங்கள்.
கரிகாலன் மாதிரி.
கிரேட் கரிகாலன் ஷோ. பிடி, அப்படி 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 ரோலிங் ரோலிங் தான் இருக்குது. ஓகே, கொஞ்ச நேரம் ஆகும். என்ன காமிச்சா போதும். டாடா ஏஸோட ஹப்பும் இது இருக்குல்ல, வீல் ஹப் இருக்குல்ல, அதில் ஒரு பிளேட்டை வச்சு வெல்டு பண்ணி அந்த பிளேட்டை ஸ்டெப்ஸ் உருவாக்கியிருக்கேன் நான்.
ம்
வேண்டாம் நான் இதை அப்படியே பண்ணிட்டு இங்க ஒரு ஸ்டாப்பர் இருக்கு பாருங்க. இங்க கீழே காட்டுங்க, கீழே கீழே காட்டுங்க. இந்த ஸ்டாப்பரை போட்டு விட்டா நவுறாது.
ம்
புரியுதுங்களா சார்? யாரோ வராங்கண்ணா, பசங்க பசங்க ஊந்துரும் மேலே. நம்மளுக்கு க்ளீன் பண்ணணும்னா மட்டும் இது இந்த பக்கம் இழுத்து போட்டுட்டு நான் காமிச்சல இங்கே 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 வாங்க, இங்கே வாங்க, இங்கே பாருங்க எப்படி ஐடியா பண்ணுறது பாருங்க. ஓகே, இதை போட்டு சுற்றி விட்டா டைட்டாக பண்ணி வந்துடும். இதுக்கு ஒரு காட்டர் பின் இருக்கு. அந்த காட்டர் பின் போட்டுட்டா நவரவே நவராது.
ஓகே,
ஓகே சார், நவரவே நவராது. இப்போ என்ன பண்ணலாம், இது மேலே ஏறி
பின்னாடி லாக்ல இருக்கு.
லாக் பண்ணுறது அப்படியே திறந்துட்டு மேலே ஏறி நின்று க்ளீன் பண்ணிட்டு கண்ணை வச்சு க்ளீன் பண்ணிட்டு அப்படியே இறங்கிடுவேன்.
ஓகே,
அது மட்டும் இல்லை, சுற்றி சோலார் ஃபென்சிங் இருக்கு. எந்த திருடனும் வர முடியாது. அடிச்சு சாக்கிற அவனுக்கு உருண்டு கீழே சாக வேண்டியதுதான்.
இங்கே
ஓகே, இங்கே
லாக் பண்ணல,
இதில் வந்து அது வோல்ட் அதிகமாக
பார்த்தா தெரியுது பாருங்க.
மேலே லாக் பண்ண.
குரங்குக்கு என்ன வருது அதே தான் மனுஷனுக்கு அடிக்கும். குரங்கு மனுஷன் பாகுபாடுலாம் பார்க்கல நான்.
ரெண்டு ரெண்டு ஒன்று தான்.
ரெண்டு ஒன்று தான். திருடனுக்குன்னா குரங்குக்குன்னா திருட்டு பையன். ஓகே, தைரியமா இறங்க மட்டும் இறங்குங்க லிஃப்டில். ஏன்னா நான் இறங்க மாட்டேன். வச்சிருந்தா தான் ஏறி தான் வருவேன். எனக்கு ஹைட்னா பயம், என் முன்னாடி திட்டுவான்.
Stainless steel.
ஆமாம்,
அதே மாதிரி அந்த பயோ டேங்க் பத்தி நீங்க
பயோ செப்டி டேங்க் வீட்டில் போட்டிருக்கேன். Bio septic tank, bio water tank பற்றியும் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க.
அது சூப்பராக இருக்கும். அதுவும் போடலாம். நீங்கள் கூலிங்காகவே இருக்கும், பூச்சி வராது, எந்த இதுவும் வராது உங்களுக்கு. வாட்டர் கண்டாமினேட் ஆகிறது தானே. ஆமாம், கரெக்ட் சார். வாங்க, யாரோ மூணு பேராக போகிறதா இருந்தால் போகலாம். பயமாக இருக்கிறவங்க இப்போ கீழே போயிடுங்க. தைரியமாக சார் மட்டும் ரங்கநாட்டில் இறங்க மட்டும் வாங்க கீழே. பயப்படாது, ஒன்றும் இல்லை. வாங்க வாங்க, சும்மா சார் வாங்க வாங்க சார். 3 பேர் போயிடுங்க, 4 பேரோட போகலாம். உள்ள அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சார் அந்த பக்கம் பார்த்து திரும்பி நின்னுங்க. வியூ பார்த்தா மாதிரி. அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் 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 சார். உள்ள சார், உள்ளே போய் ஜி மட்டும் ஏற்றிங்க. உள்ள உள்ள உள்ளே போக முடியுமா? இருக்க முடியுமா? முடியாதா?
அல்தவா சார்,
ஜி ஏற்றிட்டீங்களா?
அல்தவா அல்தவா.
க்ளோஸ் பண்ணியாச்சு. ஜி எடுத்துங்க, அவ்வளோதான், பொறுமையாக போகும்.
இந்த லிஃப்ட் நீங்களே செஞ்சதா சார்?
இந்த லிஃப்ட்டு நம்மளே கஸ்டமைஸ்டாக ஆர்டர் கொடுத்து இது பண்ணுறாங்க. சென்னையில் இருக்காங்க, அந்த நம்பர்ஸ்லாம் ஷேர் பண்ணுறேன், அவங்களும் உபயோகப்படுத்திக்கிட்டோம். இத்தனை வருஷமாக சேஃப்டியாக தான் போகுது, சேஃப்டியாக தான் இறங்குது. மெட்டல் ஹேண்ட்லிங்காக யூஸ் பண்ணுறோம். எப்போவாவது ஒரு நேரம் யார் ஆட்கள் போகிறது வரதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். ஏறினா தான் எக்ஸசைஸ்க்காக. ஓகே, இது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு கிரேட் அடுத்து ஒரு மேஜிக் கரிகாலன் ஷோ இருக்குது. அவங்களாம் கீழே போயிட்டாங்க, அவங்க பார்க்கல. அங்கே நீங்களாம் பார்க்க கொடுக்குற வாங்க காட்டுறேன், வாங்க யாராவது பிடிங்க.
நான் போகல.
குடிக்கிற இடம் தான், அதனால தான் சார் தண்ணி ஊற்றும் வாங்க அப்படி போடுங்க. ஓகே, ஆமாம், இங்கே நான் வந்து sakalakala tv எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணுறேன்.
ஓகே.
என்ன, நான் இங்கே தான் வந்து டேஷோட குடிப்பேன், எதுவுமே போடாம குடிப்பேன். இங்கே தான். அங்கே வால் இருக்குது, வால் தருங்கண்ணே, அது மேலே வால் இருக்குது ஒரு.
எங்கண்ணா?
குளிக்க போறீங்களா இப்போ?
ஆ ஆ ஆ சரி, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
ஆமா.
குளிக்கிறவங்க குளிச்சுட்டு போகலாம். முதுகுல அடிக்கும், தம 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 அடிக்கும். ஸோ ஆமாம், ஸோ
அருள் கூட கொடுத்துரு.
குற்றால அருவி இங்கேயே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம், எப்படி இந்த வாட்டர் டேங்க் கூட அவ்வளோ ப்ரெஷர் மேலே வருதுன்னா, இந்த ஆஃப் பண்ணிங்க சார். வருதுன்னா ப்ரெஷர் கம்ப்ரஸர் இங்கே வச்சிருக்கேன், கொடுங்க சார்.
என்ன இருக்கு?
இந்த இங்கே காட்டுறாங்க, அப்படியே வாங்க. இதை பாருங்க சார், இந்த பாருங்க, இங்கே இருக்குது, உள்ளே இருக்குது, பார்க்குறவங்க பார்த்துங்க சார். இதுதான் பார்த்தா எல்லா பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து எல்லா ரூம்லேயும் வரணுன்றதுக்காக ப்ரெஷர் மெயின்டைன் பண்ண வச்சுருப்பாங்க. ஸ்டார் ஹோட்டல்லாம் மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்க வச்சுருக்கோம். இதனால தான் இவ்வளோ ப்ரெஷர் தண்ணி வருது. இதனால தான். எது சார்
ரிமோட்
இந்த ஹேயர் ரிமோட்.
இது? வைஃபை இருக்குது. இந்த ரிமோட் வந்து இந்த கீசருக்காக. அது இல்லாமல் வைஃபை எனேபிள் அது.
நிறைய நிறைய ஐரோப்பியன் கண்ட்ரில மேலே டேங்க் இருக்காதுங்க சார், கீழே தான் இருக்கும்.
ஆமாம்,
இந்த ப்ரெஷர் வச்சு தான் அவங்க டேப்ல எல்லாம் தண்ணி வரும்.
தூக்கி போகிற பண்ணுவாங்க. அதுதான் மேட்ரு. ப்ரெஷர் பம்ப் வந்து 1000 வாட்ஸ் எடுக்கும் சார்.
சார் மேலே போய் பார்க்கலாமா?
1000 வாட்ஸ் எடுக்கும். போ பார்க்கலாம் சார். போரு அதுக்கு 550 போர்லேருந்து இந்த நான் ரெண்டு பேனல் வச்சு இங்கே கொடுத்தெல்லாம் கேட்ட காட்டா மிஷின் சார் தென்காசியில் இருக்கார், அவர் தான் நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாரு. ஸோ நீங்களாம் உங்கள் வீட்டில் பண்ணுறீங்கன்னாக்கா போருக்கு சார் முக்கியமாக.
நிறைய வீடியோ பண்ணியிருக்காரு.
ஆமாம் சார், அது மட்டும் இல்லை, முக்கியமாக பார்த்துங்க, நம்ம அந்த
போருக்கு வாட்டர் லெவல்லாம் செக் பண்ணி கரெக்டாக.
பண்ணிக்க அது இல்லை, இந்த அசாதாரணமான சூழ்நிலை வருது இல்லை, இப்போ சென்னையில் ஃபுல்லாக ஃப்ளட்டில் பாதிக்கப்பட்டு மின்சாரம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வீட்டை குளிச்சாகணும், டாய்லெட் போனி ஆகணும், சமைச்சாகணும்.
ம்
கரெக்டாக குளிக்கலான பரவாயில்ல, சமைக்கணும்ல நீங்கள், அதுக்கு நம்ம டாய்லெட் நம்ம தண்ணி ஊற்றணும்ல.
ம்
தேவை தேவை.
ஸோ அதுக்காக தண்ணி வேணும்னு நம்மளுக்கு எசென்ஷியல் இல்லை. அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் அவர்கிட்ட கூப்பிட்டு போட்டுட்டீங்கன்னா, கேட்ட அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டு நல்லா பண்ணி தராரு.
கேட்டெக். ம்
கேட்ட காட்டம் பேஷன் தென்காசி சேர்ந்தவர். ஃப்ளை வீல் மூலமாக ஓட வைப்பார், பார்த்துருப்பீங்க.
ம்
ரொம்ப ஒரு 850 1000 அடி தண்ணிலேருந்து அதாவது சயின்டிஸ்ட் ஆக்சுவலி அவர். ஸோ அவரெல்லாம் கூப்பிட்டு அவர் வச்சு நிறைய நம்ம பண்ணுறதுனால காரணம் அது நிறைய கரெக்டாக இருக்காருன்றதால மட்டும்தான் அவர் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நான்.
நிறைய வீடியோ பண்ணி 2-3 வீடியோ.
அது குட்டி சோலார் லைட் இருக்குது பாருங்க, பாருங்க. இது பார்த்தா உங்களுக்கு வந்து குட்டியாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும் இந்த லைட்.
மோனோ சென்சார் இது வேறு இருக்குது, மோஷன் சென்சார்.
ஆமாம், இருக்குது, மோஷன் சென்சார் மூலம் ஆன் ஆகிடும். இது மாதிரி 3-4 வச்சுருக்கேன் சுற்றி சுற்றி இந்த வீட்டில் நான். அதே மாதிரி சுற்றி சுற்றி ஒரு 13 14 கேமரா வச்சுருக்கேன் சுற்றி சுற்றி. எல்லா கேமரா நம்ம கீழே இருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்த மாட்டேன்.
solar water heater supreme இந்த வாங்கினேன், குரங்கு உடச்சி வச்சு ஓரமாக தூக்கி வச்சிட்டேன்.
இல்லை சார், அது ஒரு டவுட் தான். எங்கே இறங்கலாம் தொல்லை இருக்குது.
போடாதீங்க போடாதீங்க.
அதுக்கு பதிலாக ஜீசஸ்.
ஒரு டெலஸ்கோப்.
டெலஸ்கோப் ஒன்று தெரியும்.
அத போடுறேன், நீங்க போடவே இல்லையே. எதுக்கு?
ஆமாம் ஆமாம், தீபத்துக்கு போடுறேன்னு சொன்ன அண்ணாமலை எங்கேயும் பார்த்தா தெரிவார் சார்.
தீபத்துக்கு. சோலார்ல என்னென்ன பிராண்ட் சார் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்ன பிராண்ட் சார் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சோலார்?
எதுக்கு சோலார் பேனல் நான் யூஸ் பண்ணது ஃபுல்லாக வந்து ஆர்ப் எனர்ஜின்னு சொல்லி பெங்களூர் அவங்களும் எனக்கு யார் போட்டு கொடுத்தாங்கன்னா வந்து ஸ்டால்வார்ட்ஸ் குரூப், நம்ம அந்த ஒமேகா இருக்காங்களா, அவங்க தான் ஃபுல்லாக பெங்களூர் வாங்கி கொடுத்து போட்டு கொடுத்தாங்க. அப்போ எனக்கு ஒரு ஆஃபரில் கொடுத்தாங்க. நம்ம சோலார் பண்ணுற வீடியோஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்றது எனக்கு ஒரு ஆஃபரில் கொடுத்தாங்க. 450 வாட்ஸ் பேனல் பார்த்தோன்னா ரொம்ப கம்மியில் எனக்கு கொடுத்தாங்க. ஒரு 9000 10,000 ரேஞ்சில் கொடுத்தாங்க. 14,000 16,000 விற்ற காலம் அது. ஸோ அதனால் நம்ம ஒரு ஆஃபரில் போட்டோம் நம்ம. இப்போல்லாம் இன்னும் கம்மியாயிடுச்சு சார், இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. பைஃபேஷியல் மேலே விலை கம்மியாயிடுச்சு. நீங்கள் ஸ்டால்வார்ட்ஸ் குரூப் கூப்பிடுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து யூடிஎல் சோலார் கூப்பிடுங்க, பண்ணி கொடுப்பாங்க.
நீங்க போட்டிருக்கிறது எல்லாமே மோனோ தான். அதெல்லாம் பாலியும் வச்சிருக்கீங்களா சார்?
பாலி கிடையாது, மோனோ மட்டும் தான். மோனோ பேருக்கு எல்லாமே. இப்போ பைஃபேஷியல் பேனல் வந்துருச்சு. யூடிஎல் கூப்பிடுங்க. யூடிஎலோட சோலார் பேனல் மேனுஃபேக்சரிங் வீடியோ டெல்லியில் நொய்டாவில் போய் போட்டிருப்பேன், போய் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். அது ஒரு தடவை போய் பார்த்துருங்க. அவங்கேயும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நான் ஏன் காட்டுறேன்னா இதெல்லாம் ப்ரூவன் டெக்னாலஜி. என் வீட்டை பார்க்க கரண்ட் பில் கட்டுறதே இல்லை. கட்டணும்னா கண்டிப்பாக ஒரு 28,000லேருந்து 43,000 கட்டணும் சார். ஆமாம் சார், கட்டணும்.
அந்த அளவுக்கு
கட்டணும்னா கிடையாது, வெறும் 823 தான் கட்டுறேன் நான். அதான் மேட்டர். 8 கிலோ வாட் சார் மேலே on grid 8000 watts. Use grid 8 kilo watt, hybrid வந்து 5 கிலோ வாட், 5 5 10 கிலோ வாட். பார்த்தீங்களா? 5 2 பேட்டரி இருக்குது பாருங்கள். 5 கிலோ, அதான் ஆஃப் கிரிடு 10 கிலோ வாட் சார். 5 5 பார்த்தீங்களா? 5 5 பிரிச்சுட்டேன் 10 கிலோ வாட்டு.
ஆஃப் கிரிட் அஞ்சு அஞ்சா போட்டுக்கிறாரு.
இது 8 கிலோ வாட், 13 கிலோ வாட் மொத்தம் இருக்குது நம்மகிட்ட. சோலார்னு பார்த்தா 13 கிலோ வாட். எந்த அசாதாரண சூழ்நிலை வந்தாலும் நம்ம இயங்கணும், அதான் மெயின். இது நம்ம இயங்குறது மட்டும் இல்லை,
இபிஏ ஏங்குறதுனால நீங்க ஏங்குவீங்க.
எல்லாருக்கும் கூப்பிட்டு தண்ணி கொடுக்கணும், எல்லாருக்கும் கூப்பிட்டு மின்சாரம் கொடுக்கணும். அட்லீஸ்ட் மொபைல் ஃபோன் charge ஆகுது, வீட்டில் எங்கள் கூட லேப்டாப் சார்ஜ் ஆகுது, பசங்க படிக்கிறதுக்காக நம்ம இதாக பண்ணணும். அது மாதிரி நான் நிறைய பண்ணிருக்கேன். என் வீட்டிலேருந்து ஆஃப் கிரிட் அப்போ, எங்கள் சென்னையில் இருக்கும்போது ஆஃப் கிரிட் அப்போ யாருக்கும் மின்சாரம் இல்லாதப்போ என் வீட்டில் செப்பரேட்டாக ஒயர் எடுத்து வந்து பப்ளிக்கில் வெளியே வச்சு பக்கத்து சத்சங்கம் இருக்காங்க வச்சு நான் நிறைய பேருக்கு பண்ணிருக்கேன். இவ்வளோ நேரம் நான் கத்தனே, உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
கண்டிப்பா சார்.
ஏன்னா நீங்கள் சோலார் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, கரெக்டா சார்? கண்டிப்பாக புரியாமல் இருக்காது, புரியும். கரெக்டா சார்? அது மட்டும் இல்லை, என் வீட்டில் பார்த்தது விட எவ்வளோ பேர் சொஃபஸ்டிகேட்டான வாழ்க்கை, என்னோட ஹை லெவலில் வானவன் இருக்கான், ஒன்றுமே இல்லாமல் சின்னதாக ஒரே ஒரு விளக்குல வந்து படிக்கிறவனு இருக்கான். Okay sir. So நம்ம வந்து நம்மளுக்கு கீழே இருக்கவங்களை பற்றி யோசிக்கிறப்போ நம்ம லெவல் கடவுள் நல்லா வச்சுருக்கான்னு தான் நம்ம ஒவ்வொருத்தரும் அப்படி நினைக்கணும். இப்போ நான் எப்படி நினைக்கிறேன், என்னோட கீழே நம்ம பரவாயில்ல, நீங்கள் என்ன நினைக்கணும், எனக்கு கீழே நான் பரவாயில்ல. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நினச்சோம்னாவே நம்ம கிட்ட உள்ளதை அடுத்து கொடுத்து பழகணுன்ற எண்ணம் வரும். கவர்மெண்ட் கிட்ட எல்லாம் வாங்கி வாங்கி பழக்கப்பட்ட கை, கரெக்டாக சார்? ஓட்டுலேருந்து வாங்குறோம் நம்ம, ஓட்டு உரிமையிலேருந்து லஞ்சம் அவன் கொடுக்குறான், ஏதோ ஒன்று கவர்மெண்ட் தான் வாங்கிட்டே இருக்கும். நம்ம கவர்மெண்ட் நம்ம என்ன திருப்பி கொடுத்தோம், கொடுத்து பாருங்க, கை ஓங்கி ஓங்கி இருக்கும். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் அடுத்த லெவலில் உயருவோம். கரெக்டாக சார்? அதான் முக்கியம். எல்லாம் பார்த்துட்டு அவங்க வீட்டில் எங்கேயாவது போய் என்னுடைய சின்னதாக ஒரு 3 பேர் மாறினா அதுதான் என்னுடைய வெற்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கல யாராவது ஒருத்தர் சோலார் ட்ரைனிங் அட்டன் பண்ணி அவங்க வீட்டில் வந்து சின்னதாக ஒரு ஸ்பார்க் ஏற்படுத்தி அவங்க சோலார் போட்டாங்கன்னா அதுதான் சகலகலா டிவியோட சக்ஸஸ். ஓகே சார்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லை, எலக்ட்ரிக் வண்டி மாறுங்க, சோலார் போடுங்க.
இவ்வளோ பேர் ட்ரைனிங் வந்ததுக்கு காரணம் நீங்க தானே சார்?
நான் இருந்தா சார், நான் இருந்தாலும் என்னுடைய பணி.
90% உங்களால் தான் மாறினமே.
நன்றி சார், நன்றி சார்.
நான் பெட்ரோல் வண்டியில இருந்தேன், எலக்ட்ரிக் வந்தேன். உங்க பேச்சு கேட்டு தான் நான் எலக்ட்ரிக் அந்த ஸ்கூட்டர்
சார், நான் கூட சார் பெங்களூர்ல பெங்களூர் என் ஃப்ரெண்ட் வந்து லோகோ பைலட்.
சரி சரி சரி. ஓகே.
திருப்பத்தூர்ல.
ஓகே.
ஜோலார்பேட்டில்.
ஓகே.
அவர் எனக்கு வீடியோ அனுப்பிச்சார் உங்களோட. இந்த வீடியோ பார்த்து தான் நான் வந்தேன்.
நன்றி சார், நன்றி சார். எல்லாருக்கும் நன்றி சார். சார் கேட்கலாமா? லிஃப்ட் வந்துச்சா மேலே? லிஃப்ட் வர்றாங்க, போகலாம், மேலே போகிறோம், போகலாம், போங்க. போயிட்டு உள்ள போயிட்டு ஜீன் இருக்கு அழுத்துங்க, மூடிக்கோங்க, ஜாக்கிரதை, பயப்படாம போங்க. கடவுளை வேண்டிக்க குலதெய்வத்தை.
இது என்ன வஞ்ச புகழ் செடி மாதிரி சேர்த்து
வேற என்ன பண்ணுது? நான் தான் பயந்தான் கொல்லி, நீங்களாவது போங்களேன்.
இன்னொரு விஷயம், நான் இது எலக்ட்ரிஷியன் பிளம்பர் ஸ்டீல் டேங்க் சொன்னா நம்ப மாட்டேன். நீங்களும் அந்த ஸ்டீல் டேங்க் வந்து போட்டிருக்கீங்க.
போட்டிருக்கேன் சொந்த சார். ஒன்று ஹைகான் சார், ஹைகான் சூப்பராக இருக்கு. மேனுஃபேக்சரிங் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க.
இப்போ வேற ஏதாவது ஒன்று சொன்னீங்க.
எது சார்?
ஸ்டீல் டேங்க் வேற. இப்போ இது ஒன்று, இது கூட வந்து நல்லா இருக்கு போகும்போது சார்.
ஹைகான் தான் சொன்னேன். இது என்ன டேங்க் தெரியல எனக்கு. இப்போ வாங்கி ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன் நான். இப்போ டேரெக்டாக ஃபேக்ட்ரி வீடியோ போனதுக்கு நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு, ஹைகான் நல்லா இருக்குன்னு சொல்லி. இன்னொன்று வந்து அவங்க இவங்க supreme solar, supreme water heater நல்லா இருக்கு. அவங்களும் ss water tank பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேட்டுக்கோங்க. பெங்களூர் சேர்ந்த நிறுவனம்
எஸ்எஸ் டேங்க் தஞ்சாவூர் ஒரு கம்பெனி
இருக்கு, நிறைய பேர் பண்ணுறாங்க சார்.
அவங்க எல்லாம் ப்ரொவிஷன் நிறைய கொடுக்குறாங்க.
அது மட்டும் உங்கள் வாட்டர் டெஸ்ட் எடுத்துட்டு தான் நம்ம பண்ண முடியும். ஜி போடுங்க சார், சாத்திட்டு.
சார் உங்க ப்ரிஃபரன்ஸ் என்ன சார்? ஸ்டீல் டேங்கா அந்த பயோ டேங்கா?
ரெண்டுமே நல்லா இருக்கும் சார். இது வந்து உங்களுக்கு வந்து எஸ்எஸ்லேயே வந்து அவங்க வாட்டர் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. வீட்டு வாட்டர் டெஸ்ட் அதோட ஹார்ட்னஸ் பார்த்துட்டு அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க ஹைகான். ஆமாம், நீங்களாம் இப்போ நான் ஏன் துண்டு போட்டுருங்க கேமராலாம்? நாங்கள் டேஷோட குளிப்பேன் நான். என் வீட்டில் இருந்து பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தா எனக்கு ஒன்றும் இல்லை, யாரையே பார்க்குறாங்களோ அவங்களுக்கு டேரெக்டாக சொர்க்கம் தான். டேரெக்டாக மோட்சம் பார்க்கணுன்றவங்க எட்டி பார்த்துட்டு போங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. நான் அப்படி தான் குளிப்பேங்க.
என் வீடு
வெக்கமா மானமா சூடா சொரணையா ஒன்றும் கிடையாது. கேப்பை கைக்கிட்டா கீழே கைக்கிட்டா மொத்தமாக முடிஞ்சது, அவ்வளோதான். அண்ணாமலை கரகரோகரா கைத்திக்குப்பேன், தப்ப தப்ப தப்பன்னு தண்ணி ஊற்றும், அதான் தெரியும். நான் வந்து ஹோம் டூர் போடாததுக்கு காரணம் சின்ன சின்ன குறைகள் இருக்குது, அதெல்லாம் போடல. என் சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்து கேட்டதுனால இந்த ஹோம் டூர் ஜஸ்ட் சும்மா ஒரு வியூவாக காட்டுறால தான்.
பாருங்க, நீங்கள் சோலார் ட்ரைனிங்கில் பார்த்தது முக்கால்வாசி நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆ
ஜஸ்ட் ஒரு விஷுவல் இது ப்ராக்டிக்கலாக பார்க்கணுன்றதுக்காக தான் வந்து.
Thank you thank you thank you sir. பொறுமையாக வாங்க.
வந்ததுக்கு காரணம் உங்கள் வீட்டை பார்க்கணும்.
பார்க்கணும் தான். Right sir. Sir இது ஓகே சார். இது முழுக்க முழுக்க steel door, mother and son சொல்லுவாங்க. இதையும் திறந்துக்கலாம், இதையும் திறந்து பெரிய என்ட்ரன்ஸ் ஆக்கிக்கலாம். பெரிய பெரிய பொருள் அதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாக்கா உங்கள் வாசப்படிக்கு வந்து பெருசாக இருக்கும் உங்களுக்கு. கொசு வலை அதிலே இருக்குது. உள்பக்கம் மட்டும் தாப்பா போட்டுடலாம். யார் வர்றாங்கன்னு பார்த்துக்கலாம். யார் ஃப்ளோ உள்ளே போகும், ஈஸியாக உள்ளே போகும்.
டபுள் டோர் ஒரே செட்டப்பா சார்?
ஆமாம், ஒரே செட்டப்பு. இது க்ளோஸ் பண்ணிட்டா அப்படியே ரெண்டு பக்கம் க்ளோஸ் ஆகிடும். பார்க்குறது உட்டன் டோர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு இது.
எல்லாமே ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் தானே அது?
இல்லை இல்லை சார், நார்மல் ஏஏசியில் கட்டினது தான். ரெகுலரான காங்கிரீட் போட்டு ரெகுலரான மெத்தட் தான். பட் ஃபில்லிங் ஃபுல்லாக ஏஏசி பிளாக் தான். ஆமாம் சார், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஏசி பிளாக் யூஸ் பண்ணுவீங்க.
உள்ள ஜிப்சம், உள்ள வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக ஜிப்சம், இன்டீரியர் ஃபுல்லாக ஜிப்சம். அப்போ தான் உள்ள கூலிங் நிற்கும். அதான் மேட்ரு.
கீழே அந்த இது பார்த்துருக்கேன், வயர் செப்டி டேங்க்
என்ன
பயோ செப்டி டேங்க் இது இங்கே இந்த இடத்துல கீழே இருக்குது, இங்கே இருக்குது சார். இது பாருங்க, இதான் டபுள் டோர் சார். இது பாருங்க சார், சார் வாங்க சார், இது பாருங்க சார்.
மஸ்கிட்டோ
இதை லாக் பண்ணிட்டா இது பண்ணிவிட்டு ஓகே, அது சாத்து, அது சாத்துங்க, அதையும் சாத்துங்க. வேணும்னா இதையும் சாத்திக்கலாம்.
இதில் எதுவும் பண்ணலாமா?
அந்த உள்கதவை திறந்து வச்சுக்கலாம்.
ம்.
திறந்து வச்சு யார் வராங்க போகிறாங்கன்னு தெரியும்.
மஸ்கிட்டோக்கு நெட்டு இருக்குது.
தெரியும். மஸ்கிட்டோ நெட் ஆச்சு. இதுக்கும் பார்த்தா மல்டி லாக் சிஸ்டம் கிட்ட 16 13 லாக் கீ இருக்குது, 13 லாக் இருக்குது.
ஸ்டீல் டோர் தானே அது?
Steel door, steel door. இதுக்கும் பார்த்தா மல்டி லாக் வருது. யாரும் எதுவுமே செய்ய முடியாது. Multi lock system. Mother and சன்னு சொல்லி, மதர் அண்ட் சன் அப்படின்னு சொல்லி, ஆமாம் அப்படின்னு சொல்லி, இதே மாதிரி ஷெல் டோர்னு சொல்லி வாங்கணும்.
மதர் அண்ட் சன்.
சென்னையில் இருக்குது. நம்ம வீடியோ போய் பாருங்கள், தெரியும். அவர் நம்பர்லாம் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் நான்.
ராயபுரத்தில் ஏதோ ஒரு இருக்குது பாதி.
நிறைய பேர் இருக்காங்க சார். ஷெல் இருக்காங்க, ஹார்மன் இருக்காங்க, நிறைய வீடியோஸை போட்டுருக்கு, நிறைய இருக்காங்க.
இது போட்டிருக்கீங்களா சார்? வால் சார், பயோ வால் ஒன்று போட்டிருந்தீங்களா?
என்னோட சேனல் போய் பாருங்கள், ஹார்மன்.
அந்த இது பிளான்ட் எல்லாம் வச்ச மாதிரி லைனாக இந்த இதுலாம் மேலே அவுட் பண்ணியிருக்கீங்களா பிளாஸ்டிக்கில்?
ஆ, அது ஒன்றும் பண்ணல.
வால்லே பண்ணல. இல்லை, நீங்கள் போட்ட உங்களதில் தான் நான் பார்த்தேன்.
ஓகே சார், அதே மாதிரி வந்து அதுதான் வந்து அந்த ஃபுல்லாக எலக்ட்ரிக் சைக்கிளு. இது வந்து இ ட்ரான்ஸ் ஒர்க் பண்ணுது, கொமாக்கி ஒர்க் பண்ணுது. புதுசாக ஒரு வண்டி வாங்கினேன் பார்த்தீங்களா? அந்த வண்டி பார்த்தீங்களா? இந்த வாசலில் வெளியே இருக்குது பார்த்தீங்களா?
அது 2 நாளைக்கு முன்னாடி வீடியோலேயே பார்த்துட்டோம்.
வீடியோவில் பார்த்துட்டீங்களா? இந்த பாருங்க, இதுதான் நம்ம அந்த புது சேலஞ்சர் 110 பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
திண்டிவனத்தில் வந்து சார்ஜ் போட்டு வந்தீங்களா தானே?
ஆமாம், சென்னையிலேருந்து ஓட்டிகிட்டே வந்தாச்சு இந்த வண்டியை.
எவ்வளோ ப்ரைஸ் ஆகுது சார்?
டபுள் பேட்டரி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. 1 லட்ச ரூபாக்குள்ளே தான் வண்டி இது.
அதான் 100 ரூபா கம்மி, 1 லட்ச ரூபாய்க்கு.
ஆமாம். Okay, Sakalakala TV subscribers.